இனிமேல் எங்களை மாதிரி யாருமே குழந்தை இழந்து நிற்காதீங்க. வாய் பேசாத பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியல. இனிமேல் யாராக இருந்தாலும் சரி, அத்தையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் குழந்தை மேலே பாசமாக வச்சிங்கன்னா வீட்டிலையே இருந்துங்க. குழந்தையெல்லாம் இந்த மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க. போதும், எங்கள் குழந்தை போனதே போதும். ஆனால் நாங்கள் கூட்ட நெரிசலெல்லாம் சிக்கலை. ரொம்ப பேர் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் நாங்கள்லாம் வேணும்னு செய்யலை. இப்போ குழந்தை போனது எங்களுக்கு தான் பாதிப்பு. ஆள் ஆளு கமெண்ட் பண்ணுறீங்க, என்னவோ பண்ணிக்கோங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேணாம் இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் இனிமேல் யாருமே குழந்தைய தூக்கிட்டு போகாதீங்க. போதும், நான் கொடுத்ததே, நாங்கள் கொடுத்தது, எங்கள் குடும்பம் கொடுத்ததே போதும். ஏன்னா இந்த குற்ற உணர்ச்சியில் எப்படி இருப்பேன்ட்டு இந்த 4 நாளாக நான் அனுபவிச்சிட்டேன். இனிமேல் யாருக்கும் இந்த இது வேணாம், இந்த தண்டனை வேணாம். யாரும் இந்த இன்னொரு தப்பு இந்த மாதிரி பண்ணாதீங்க. குழந்தைய தூக்கிட்டு யாருமே போகாதீங்க, கூட்ட நெரிசல்லாம் போகாதீங்க யாருமே. போதும், இதோட எங்களோட போதும். எங்கள் குடும்பம் அழுகிற அழுகையே போதும். இனிமேல் யாரும் அப்படி பண்ணாதீங்க. அழுது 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 கண்ணில் கூட தண்ணி கூட வரல. எங்கள் மனசு எல்லாமே அழுகணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த அழுகை எங்களுக்கு இன்னும் வரல. ஏன்னா நாங்கள் அவ்வளோ அழுதுட்டோம், அவனை நினச்சி நினச்சி அழுதுட்டோம். போதும், இதோட போதும். இனிமே இப்பயும் சொல்கிறேன், இனிமேல் யாருமே இந்த நெரிசல் இருக்கிற இடத்துல குழந்தைய தூக்கிட்டு போகாதீங்க. அதே மாதிரி புள்ளத்தாச்சிங்களும் போகாதீங்க, போதும்.
எல்லா கூட்டத்துக்கும் போயிருக்கிறேன். என் பேர் வசந்தா. எனக்கு 7 பிள்ளைங்க. நாங்கள் நெய்வேலியில் இருந்தோம். நெய்வேலியில் இருக்கும்போது எங்கள் தங்கம் படத்துக்கு எம்ஜிஆர், சோ, தேங்காய் சீனிவாசர் 3 பேர் வந்து அந்த நெய்வேலியில் எங்கள் தங்கம் படத்தில் ஆம்ஸ்ட்ராங்க ஆம்ஸ்ட்ராங்க அந்த பாட்டு பாடும்போது எனக்கு 8 வயசு. அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் போயிருக்கிறோம். ரசிகர் வந்தாக்கா நாங்கள் போய் பார்க்கறது எங்களுக்கு வழக்கம். அதே மாதிரி சிவாஜிக்கும் போயிருக்கிறேன். சிவாஜி கூட்டத்துக்கும் போய் சிவாஜியும் பார்த்துட்டு சிவாஜி எல்லாம் முடிஞ்சு போச்சுமா, எல்லாம் கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்கிற மட்டும் இருந்துட்டு நான் வந்திருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டுக்கு பின்னால் எல்லாத்துக்குமே அவரை பார்க்கணுன்னு எண்ணம் தான், விஜய் சாரை பார்க்கணுன்ற எண்ணம் தான். அவர் வீட்டுக்கு பின்னால் வர்றாருன்னும் போது நான் இந்த பிள்ளை எப்படி போகாமல் இருப்பாங்க? அன்னைக்கு எனக்கு வகுத்து வலி, கோவிந்தபாளையம் ஆஸ்பத்திரிக்கு எங்கள் பையன் கூட்டிகிட்டு போயிட்டு என்னை என் மக வீட்டில் விட்டுட்டாரு. இல்லைன்னா நானும் செத்துருப்பேன்.
நானும் செத்துருப்பேன். எதுவும் என்னன்னு தெரில. என்ன கடவுள் அவ்வளோ தூரத்தில் கொண்டு போய் விட்டுட்டாரு. எனக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாதனால கூட்டிகிட்டு போய் என்ன மாத்திரை கோவிந்தபாளையத்தில் மாத்திரை வாங்கி கொடுத்து அங்கே போய் என்னை உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்தா 7 மணி 7:30 மணி இருக்கும். பையன் செத்து போயிட்டான்றாங்க. செத்து போயிட்டான்னது என் பேத்தி ஒருத்தர் இருக்கிற பேத்தி புருஷனை கூட்டிகிட்டு போனா என்ன அங்கே கூட்டிகிட்டு போய் விட்றா. ஏற்கனவே ஒரு பொம்பளை நசுங்கி அந்த பொம்பளை பார்க்கறதுக்கு அவங்க போகிறேன்றாங்க. இந்நேரத்துக்கு போகாதுங்கடி, காலையில் போவீங்க, காலையில் போனால் தான் பார்க்க முடியும், இந்நேரத்துக்கு போனால் உள்ளே விட மாட்டாங்க பெரிய ஆஸ்பத்திரியிலன்னு சொன்னேன். அதுக்கு வந்து அவங்கவுங்க பேசாமல் இருந்துக்கிட்டாங்க. உள்ளே வந்து என் மகவிட்டு புள்ள ஒருத்தி, இன்னொரு மகவிட்டு வாய் பேசாத புள்ள மகவிட்டு ஒருத்தி, இன்னொரு புள்ள அவங்க என் பிள்ளையோட மருமக, 3 பேரும் உள்ளே உட்காந்துட்டு குசு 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 குசுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பேசுகிறாங்க, என்னடி பேசுகிறீங்க குசு குசுன்னு, இந்நேரத்துக்கு போவாதானே போவாதுங்கடி, பெரிய ஆஸ்பத்திரியில் எப்படி இருந்தாலும் விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இந்த பையன் என்ன உட்காந்துக்கிட்டான். பேரன் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்தவன் உட்காந்துக்கிட்டான். உட்காந்துக்கிட்டத இந்த பிள்ளை வந்து, பாட்டி விஷ்ணு செத்து போயிட்டான், விஷ்ணு செத்து போயிட்டான் அப்படின்னு அந்த புள்ள தான் சொன்னான். அந்த புள்ள சொன்னதான் அவங்க 2 பேரும் ஆஸ்பத்திரிக்கு போவாதானே அவங்கள என்னை எடுத்துகிட்டு போய் அங்கே விடுங்கடா சொல்லிட்டு நான் அவங்க அவன் அந்த பையன் அவன் அந்த பிள்ளைய உட்கார வச்சுக்கிட்டு என்னை உட்கார வச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் விட்டுட்டான்.